ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வல்லாரைக்கீரை வந்து பொரியல் தான் செய்ய போகிறோம். பருப்பு போட்டு வந்து நம்ம செய்ய போகிறோம், சரியா? அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக துவரம் பருப்பு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு, குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு கெட்டு, சின்ன கெட்டு, ரெண்டு கெட்டு கீரை. வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கரை ஆன் பண்ணிக்கலாம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து சூடாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக கடுகு கொஞ்சம் பொரியட்டும். ஓகே, கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா. இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து சேர்த்துக்குவோம். இது வந்துட்டு இப்படியே வைக்கலாம். நம்ம வந்து பருப்பு போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வல்லாரைக்கீரை செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஞாபக சக்தி இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொடுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு வாசனைக்கு கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து காரத்துக்கு மிளகா சேர்த்தாலும் சரி, இல்லை வத்தல் சேர்த்தாலும் சரி, மிளகா சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் மிளகா போட்டுட்டேன். இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக தான் சீரகம் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது, பிறகு கசக்கும். கொஞ்சமாக இவ்வளோ வந்து போட்டால் போதும். இதையும் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, காற்று வந்து பயங்கரமாக அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நம்ம வந்து வேக வச்சுருக்கிற பருப்பையும் இதில் வந்து ஊற்றிக்கலாம். பருப்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சாலே போதும், ரொம்ப எடுக்கணும்னு தேவை கிடையாது. நான் வந்து இன்றைக்கி சாம்பார் வச்சேன். ஸோ அதனால் பருப்பு வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
கொஞ்சமாக தண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். உப்பு வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். இந்த தண்ணியிலே வெந்துடும். சாம்பார் வச்ச குக்கருன்றனால குக்கர் மூடி இப்படி இருக்குது. வேகட்டும். ஓகே, நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த அளவு கீரை போட்டோம் நல்லா வந்து மசிஞ்சு குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்து கிண்டி விடணும். தேவையான அளவுக்கு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்தாச்சு. நம்ம வந்துட்டு உப்பு போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோண்டு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி பருப்பு போட்டு செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வல்லாரக்கீரை வந்து செஞ்சு பாருங்கள். Okay friends, tata bye.